கடந்த 18ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்லாம இந்தியா முழுக்க முக்கியமா பேசப்படுற ஒரே நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி vishasarayam சம்பந்தமான நியூஸ் தான். அந்த அளவுக்கு இந்த நியூஸ் வந்து ஒவ்வொரு நாளுமே விஸ்வரூபம் எடுக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்க பர்சன் கூட உயிரிழந்துட்டு வராங்க. பலி எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு வருது. சோ அதனாலேயே இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இன்னைக்கு தமிழகம் முழுக்க வந்து மாறி இருக்கு. சோ அது சம்பந்தமா ஃபுல் டீட்டெயிலையும் இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில vishasarayam குடிச்சு எனக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, வயிறு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் உள்ள மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகுறாங்க. இதுவரைக்கும் 55 பேருக்கு மேல வந்து உயிரிழந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. அதுல 21 பேர் வந்து இன்னமும் உயிர் வந்து கவலைக்கிடமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சாராயத்தை யாரா அந்த பகுதியில வித்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா kannukutti என்கிற கோவிந்தராஜும் அவங்களோட மனைவி விஜயா, கோவிந்தராஜோட தம்பி தாமோதரன், இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் இந்த vishasarayத்தை வந்து வித்திருக்கிறாங்க. அவங்க 3 பேர்த்தையும் வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இவங்க 3 பேருமே வாக்கு மூலமா என்ன கொடுத்திருக்காங்கன்னா, kannukutti என்கிற கோவிந்தராஜ் சொல்லியிருக்காங்க, என் மேல 20க்கும் மேற்பட்ட வழக்கு இருக்கு, நான் 25 வருஷமா இந்த தொழில வந்து ஈடுபட்டு இருக்கேன், இதுவரைக்கும் சாராயத்தோட டேஸ்ட் கூட எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, சாராயத்தோட டேஸ்ட என்னோட தம்பி தாமோதரன் தான் பாப்பாரு, சாராயத்துக்கு முக்கியமா தேவைப்படுற மெத்தனால் அப்படிங்கிறத வந்து தெலுங்கானா மாநிலத்துல இருந்து ரயில் மூலமா தான் நாங்க எடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஓபன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் கருணாபுர பகுதியில மட்டும் 26 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. கருணாபுரத்துல மொத்தம் 6 தெரு இருக்கு. 6 தெருவிலும் 5 முதல் 6 பேர் வரைக்கும் வந்து உயிரிழந்து அந்த பகுதியே மிகப்பெரிய ஒரு சோகத்துல ஆழ்த்தி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். 21 பேருக்கு கருணாபுரத்துல ஒரே நேரத்துல வந்து தகனம் செய்யப்பட்டிருக்கு. தமிழகம் முழுவதும் முற்றிலும் vishasarayத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட வாரியா போலீஸ் குரூப் வந்து நியமிக்கப்பட்டிருக்கு. பயங்கர சோதனையில வந்து இப்ப போலீஸ் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக முதலமைச்சர் தன்னோட பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்த குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாவும் சிகிச்சை பெற்றுட்டு வர குடும்பத்துக்கு 50,000 வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அரசியல்வாதிகள் மட்டுமல்லாம நடிகர்கள் பல இந்த சம்பவத்துக்கு பயங்கரமான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. தமிழகம் முழுவதும் ஒரு பதட்டமான நிலையில தான் இருந்துட்டு வராங்க. ஏன்னா ஆல்ரெடி 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. சிகிச்சை பெற்றுட்டு வரவங்களே உயிரிழந்துட்டு இருக்காங்க. அதனால யாரு அடுத்ததா இறக்க போறா அப்படிங்கிற ஒரு பயத்துல தமிழகமே வந்து இருந்துட்டு வருதுன்னு நம்ம சொல்லணும். இன்னைக்கு மீடியாவுல பயங்கர வைரலா போயிட்டு இருக்க ஒரே நியூஸ் அப்படின்னா கள்ளக்குறிச்சி vishasarayam நியூஸ் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.